நீங்க தூங்கலாம், நல்லா தூங்காம இருந்தா
ஐயோ,
காசு கட்டிட்டு போ.
என்ன
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
Next patient come here. உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இப்போதைக்கு எல்லாமே பிரச்சனை தான்.
பின்ன ஏன் நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்தீங்க ஃபர்ஸ்ட்?
பிரச்சனைன்னு ஹாஸ்பிட்டலுக்கு வராம வேற எங்க போறது?
சரி, ஃபர்ஸ்ட் செக் பண்ணிடு. படுங்க இந்த பெட்டில். எந்திரிங்க.
பிரீத் பண்ணி விடுன்னு வச்சுருவாங்க.
உங்களுக்கு ஸ்டொமக் பெயின் இருக்கா? உங்களுக்கு வயத்துல பிரச்சனை,
என்ன பிரச்சனை?
அல்சர்.
எதனால?
சரியா நீங்க சாப்பிடல.
அண்ணா நான் டைமுக்கு டைம் சாப்பிடுறேனே வீட்டுல, அது மட்டும் தான் கிளியரா பண்றேன்.
அப்ப நீங்க தூங்கலாம், நல்லா தூங்காம இருந்தா?
ஓ, இப்ப தூங்கலைனாலும் அல்சர் வருதா?
ஆமா.
ஓ,
சரி, அதனால நீங்க 10,000 கேட்டிட்டு வாங்க.
என்ன 10,000 ரூபாய் கட்டணுமா? ஐயோ,
எந்திரிங்க. இதுவே நீங்க இப்படி கெட்ட மாட்டேங்கிறீங்கன்னா ஆபரேஷனும் செய்ய முடியாது. ஆபரேஷன் செஞ்சா அதுக்கு மேல நிறைய ரூபா வேணும். மேபி 1 lakh. இதுக்கே வாய பொழக்காதீங்க. நீங்க கெட்டிட்டு போங்க.
நாளைக்கு வாங்க.
நாளைக்கு ஆப்ரேஷன். வேற ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அப்புறம் பார்த்துக்கலாம். இல்லைன்னா அந்த ஆப்ரேஷனுக்கு வேற எப்படி வாங்கலாம்? ஓகே, ஒரு 1000 ரூபாய் அவ்வளோதான் வாங்கிக்கிறேன்.
மத்திர 1000.
இப்ப தூங்குற லேட்டா வந்து தூங்குறதுனால தான் இந்த பிரச்சனைன்னு சொன்னீங்க. அப்ப நான் இனிமே கரெக்டா தூங்குனேன்னா இந்த பிரச்சனை எல்லாம் சரியாகிடும்ல?
இல்ல
இப்ப எனக்கு நீங்க இந்த ரேட் எல்லாம் சொன்னது கேட்டது எனக்கு எல்லாமே சரியானது மாதிரி இருக்கு.
மருந்து
இனி எனக்கு இந்த பிரச்சனை.
அப்போ ஒருக்கா கூட செக் பண்ணுவோம், ஒருக்கா கூட செக் பண்ணுவோம்.
மருந்து மருந்து மாத்திரையெல்லாம் கொடுத்து விரட்டி விடாமா.
எந்திரிங்க.
டாக்டர் அம்மா, எனக்கு இந்த வியாதிக்கு ஒரு மருந்து சொல்லுங்கக்கா.
அடுத்து நீங்க தான்.
என்ன
இப்போ உங்களுக்கு சரியான மாதிரி இருக்கு.
சொல்லுக்கா, வீடியோ எடுக்கணும் படம்.
இப்போ செக் பண்ணதுக்கு ஒரு 500 500.
ஓ, 500 பாக்கெட்ல நயா பைசா இல்ல.
பைசா.
நயா பைசா இல்லைன்னா நீங்க எதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வந்தீங்க?
நீங்க நீங்க வெளிய ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் கன்சல்டேஷன் தானே போட்டிருந்தீங்க.
ஆ, அது ஃபர்ஸ்ட் பேஷண்ட்டுக்கு தான்.
உங்களுக்கு எத்தனாவது பேஷண்ட் இது?
செகண்ட்.
10வது பேஷண்ட். இப்ப கிளம்பு.
என்ன நாளைக்கு வந்து உங்களுக்கு 1000 ருபீஸ் கொடுத்துட்றேன்.
ஆ, காசு கட்டிட்டு போ.
என்ன
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
என்ன என்ன இடிச்ச நினைச்சிட்டு இருக்கியா? ஒழுங்கா பைசாவை கட்டிட்டு போயிருன்னு சொல்லிட்டேன்.
நாளைக்கு வந்து கேட்டேன். என்கிட்ட காசு இல்லையே. காசு இல்லாம நான் எப்படி காசு கொடுப்பேன்?
ஆஸ்பத்திரி நல்லா.
அக்கௌண்ட்ல இருந்து வேணா அனுப்பிட்டு தான் போறேன்.
அக்கௌண்ட்லயும் காசு இல்லையே.
சரி, பாவம் பார்த்து விடிய போ.
நல்ல டாக்டர் நீங்க.